சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி ஏழாவது பதிகம் ஞானசரியையில் வாய்ப்பறை ஆர்த்தல் என்ற தலைப்பிலே உள்ள பாடல்களில் பதினெட்டு பாடல்களை பாடியிருக்கின்றேன். இன்று நான்கு பாடல்களை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புமினோ நமரங்காள் நத்தருணம் இதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம் புரியும் பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேனுரைக்கும் உளமினிக்கே எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தென்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின், கோணும் மன குரங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்தவுமால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவமொன்றே பொருளென கண்டறிமின் செரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓர்ந்திடும் இன்னும் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர், உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. வார்ந்த கடல் உலகறிய மரணமுண்டே அந்தோ, மரணமென்றால் சடமெனுமோர் திரணமும் சம்மதியா. சார்ந்திடும் மரணமதை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சீர்ச்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்சை பெருங்கருணை திறத்தானங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீரெனைத்தான் வைதாலும் வைதிடும் என் வாழ்த்தென கொண்டிடுவேன். மனங்கோணேன் மானம் எல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. திருச்சிற்றம்பலம்.